ஒவ்வொரு முறை தமிழகத்தில் தேர்தல் வரும்போதும் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு இந்த அரசியல்வாதிகள் குரல் கொடுப்பதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அது ஒரு டெம்ப்ளெட்டான ஒரு அறிக்கையை அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. எப்பெல்லாம் அந்த தேர்தல் நெருங்குதோ அந்த நேரத்தில் இவங்க தவறாமல் அதை பேசுவாங்க. சரி, மற்ற ஒரு 3 வருஷம் பேசுவாங்களான்னா அதை பற்றி வாயவே திறக்க மாட்டாங்க. கடைசி அந்த தேர்தல் நெருங்குற ஒரு 4வது வருஷம் 5வது வருஷத்தில் இவங்க வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மத்திய அரசுக்கு வைப்பாங்க. கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. இதற்காக போராட்டம் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உள்ளபடியே வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் ரொம்ப பிரச்சனைக்குள்ளாகி இருக்காங்க. கச்சத்தீவு அவங்க கையில் இருந்ததுன்னா அந்த மீன்பிடிங்கிறது ரொம்ப இன்னும் சுலபமாக அவங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ வந்து சூழ்நிலை அப்படி இல்லை. இப்போ இலங்கை இராணுவம் வந்து இலங்கை கடற்படை அவங்க வந்து நம்முடைய மீனவர்களை கடத்திட்டு போய் அங்கே வந்து அபராதம் போடுறது, சிறை வைக்கிறது அப்படின்னு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அண்மை காலமாக வந்து இந்த துப்பாக்கி சூடு இல்லை. இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு. நல்ல வேளையாக அதற்கு பெரும் குரல் கொடுத்து அது வந்து இப்போ தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இங்கிருந்து தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுவது மட்டும் நிற்கவே இல்லை. இப்போ இதற்கு ஒரே தீர்வு என்னென்னா கச்சத்தீவை மீட்பது தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மீட்க முடியாதுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இப்போ 1974ல் ஒன்றிய அரசு வந்து ஒரு முடிவு எடுக்குது. என்னென்னா இலங்கை இந்தியா அந்த உறவுக்கு இது வந்து ஒரு பலமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யாழ்ப்பாணத்திலிருந்து மிக அருகில் கச்சத்தீவு இருக்குது. நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தொலைவில் இருக்குது. அப்போ ரொம்ப பக்கத்தில் இருக்கிற தீவு எங்களுக்கு தானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ இது வந்து இரு நாட்டு உறவின் அடிப்படையில் ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. இது முழுக்க முழுக்க அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு செஞ்சது. கலைஞர் ஏதோ அந்த கச்சத்தீவை வந்து இலங்கைகிட்ட கொடுத்துட்டு ஒரு 50,000 கோடி வாங்கிட்டு வந்து அவர் அக்கௌண்ட்டில் போட்ட மாதிரி இங்கே பல பேர் அதை வந்து சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மத்திய அரசு முடிவெடுத்ததை மாநில அரசு வந்து கேட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அது மத்திய மாநில உறவுங்கிறது ரொம்ப எப்பவுமே முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் உங்களுடைய போராட்டங்களை நீங்கள் நடத்த முடியும். இது வேணும்னு நீங்கள் கேட்கலாம். மத்திய அரசு வந்து வற்புறுத்தி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது வேறு வழியில் நீங்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். அன்னைக்கு எம்ஜிஆர் இருந்தாலும் அதை செஞ்சுருப்பார், ஜெயலலிதா அம்மா இருந்தாலும் அதை செஞ்சுருப்பாங்க, யார் இருந்தாலும் அதை செஞ்சுருப்பாங்க. இதுக்கு எதுக்கு நம்ம ஆளுகளை வருஷப்படுத்திக்கிட்டு இருக்கணும்? இப்போ இன்றைக்கி இருக்கிற சீமானே ஒரு 500 வருஷம் கழிச்சு சிஎம் ஆகிட்டாருன்னா அவரும் அதுதான் செஞ்சாகணும். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இப்போ பல அரசியல்வாதிகள் வந்து இப்போ கச்சத்தீவை கொடுத்துட்டது கலைஞர் கொடுத்துட்டாரு, கருணாநிதி கொடுத்துட்டாரு, இது வந்து ரொம்ப அநியாயம்லாம் பேசுகிறாங்கல்ல. அவராக எடுத்துகிட்டு போய் கொடுத்தாரு. மத்திய அரசு அன்றைக்கி கொடுத்துடணும்னு சொன்னிச்சு, வேறு வழி இல்லாமல் அவர் கையெழுத்து போட்டார், அவ்வளோதான். ஸோ இப்படி ஒரு பிரச்சனை அதுக்குள்ளே போனோம்னா அது ஒரு பெரிய அரசியலாக மாறும்னு வச்சுங்களேன். இப்போ சமீபத்தில் நடந்த Vijay மாநாடு, இதில் வந்து ஒரு வழக்கம் போல் எல்லா அரசியல்வாதிகளையும் சொல்கிற மாதிரி கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டார். கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு பிரதமருக்கு நாங்கள் கோரிக்கை வைப்போம் அப்படின்லாம் அவர் சொல்லும் பொழுது இலங்கையில் வந்து Vijay மீது ஒரு கோபம் வருது. இப்போ அங்கே இருக்கிற சிங்களவர்கள் வந்து கட்டாயமாக தமிழ் நடிகர்கள் மீது கோவப்படுவாங்க, தமிழக அரசியல் மீது கோவப்படுவாங்க, அது ரொம்ப இயல்பு. ஆனால் அங்கே இருக்கிற தமிழர்களே கொஞ்சம் பேர் Vijay மீது வருத்தப்பட்டதெல்லாம் தகவல் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க மன ரீதியாக இந்த கச்சத்தீவு நம்மளுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இது ரொம்ப லாஜிக்கலாக யோசிச்சா கூட அது சரியாக தான் படும். இப்போ பெங்களூரில் வந்து கர்நாடகாவில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. இந்த கர்நாடகா காவேரி இஷ்யூ வரும்பொழுதெல்லாம் அவங்க வந்து கர்நாடகா பக்கத்தில் தான் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த குடிநீரை பயன்படுத்தினது அவங்க தான். ஸோ அப்போ வந்து ஒரு உறவை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனாலே அந்த முடிவை அவங்க எடுப்பாங்க. இல்லை இல்லை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் தண்ணியை கொடுத்தாகணும்னு அங்கே உள்ளவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இயல்பு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாழ்ப்பாணம், திரிகோணமலை அந்த பகுதியில் இருக்கிற தமிழர்கள் வந்து கச்சத்தீவு நம்மளுதுதாங்கிற மனநிலையிலையும் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து பெரும்பாலும் Vijay என்னடா அப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு வருத்தப்படுவதிலும் ஒரு நியாயம் இருக்குது, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இங்கு வருகிற தகவல்கள் என்ன அப்படின்னா, இலங்கையில் வந்து Vijay க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கலவரமே நடக்குது, அங்கே வந்து தவெக கொடிகள்லாம் வெட்டி சாய்க்கப்பட்டது அப்படின்லாம் இங்கே தகவல்களை அனுப்புகிறாங்க. நம்ம அங்கே இருக்கிற நண்பர்கள் சில பேர்கிட்ட பேசும்போது, சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார், இங்கே கொடியெல்லாம் பெருசாக யாரும் நடல சார்லாம் சொல்கிறாங்க. என்னென்னா, இது வந்து தமிழ்நாட்டிற்கான அரசியல் கட்சி. இது வந்து இலங்கையில் ஒரு யாரோ ஒருத்தரை நிற்க வச்சு அங்கே ஜெயிச்சு அங்கே பாராளுமன்றத்துக்கு அனுப்பணுங்கிற எண்ணமெல்லாம் Vijay க்கும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு அந்த வேலையை செய்ய போகிறாரு? அங்கே இந்த கட்சி கொடிகள்லாம் கிடையாது. ஆனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, வதந்திகள் தானே, அதுக்கு எது வாய் காது வரைக்கும் இருக்கும்ல. ஸோ அது வந்து அங்கே கொடிகள்லாம் வெட்டிவிட்டாங்க, Vijay உடைய கட் அவுட்லாம் எரிச்சிட்டாங்க அப்படின்லாம் பயங்கரமாக வந்து புரளிகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம விசாரித்த வரைக்கும் அப்படி இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, அடுத்து Jana Nayagan படம் வரப்போகுது. இப்போ இந்த Jana Nayagan படத்திற்கு இலங்கையில் வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வரும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பார்வையாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்ப்போமே, இப்போ வந்து உலகம் முழுக்க இலங்கை தமிழர்கள் இருக்காங்க. அவங்களால தான் தமிழ் படங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய வசூலை எட்டுது. ஒவ்வொரு தமிழ் படமுமே இன்றைக்கி அந்த உலக மேப் இருக்குல்ல, அந்த மேப்பில் எல்லா இடங்களிலும் ஒளிபரப்பப்படுது, திரையிடப்படுது அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் வந்து ஈழத்தமிழர்கள் தான். அதை தாண்டி நம்ம ஊர் தமிழர்களும் பல ஊர்களில் இருக்காங்க. பட் இருந்தாலும் அதிகம் நிறைந்திருப்பது அவங்க தான். அவங்க கொடுக்குற ஆதரவு தான் இவ்வளோ பெரிய வசூலை வந்து வெளிநாட்டிலேருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குது. ஆனால் இலங்கையில் அது எந்த அளவுக்கு அப்படின்னா, இலங்கையில் வந்து அது ஒரு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துறதில்ல. இலங்கையில் தியேட்டர்கள் இருக்கே தவிர இது இங்கே இருக்கிற மாதிரி ஒரு பெரிய மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரு, அங்கே வந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிவது, கட் அவுட் வைப்பது, பாலாபிஷேகம் பண்ணுறது, இந்த கோஷம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே படம் ரிலீஸ் ஆகும், ஒரு கணிசமான மக்கள் வந்து பார்ப்பாங்க, அவ்வளோதான். இங்கே இருக்கிற மாதிரி திரைப்படங்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம்லாம் அங்கே கிடையாது. முக்கியமாக வந்து ஒரு 4-5 நடிகர்கள் படம் தான் அங்கே முதல்ல ரிலீஸே ஆகுது. அதை தாண்டி இங்கே வர்ற எல்லா படங்களுமே அங்கே போகிறதில்ல. ஆனால் படப்பிடிப்புகள் நிறையா அங்கே நடக்குது. இப்போ இலங்கை திரிகோணமலை பகுதியெல்லாம் ரொம்ப அழகான பகுதி. அந்த பகுதியில் போய் நிறைய படப்பிடிப்பு நடத்துகிறாங்க. இங்கேருந்து Parasakthi படமெல்லாம் அங்கே நடந்துச்சு, Jana Nayagan ஷூட்டிங்கே அங்கே நடந்துச்சு.
கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அந்த படத்தோடைய ஷூட்டிங்கே அங்கே நடந்துச்சு. அப்போது இலங்கை தொடர்பாக ஒரு கருத்தை ஒரு அரசியல்வாதி வைப்பதற்கும் ஒரு நடிகர் வைப்பதற்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. இவங்க தொடர்ந்து அங்கே ஏதோ ஒரு வகையில் இலங்கையோடு தொடர்புடையவர்களாக சினிமாக்காரர்கள் இருக்காங்க. போய் ஷூட்டிங் எடுக்கிறது அல்லது வந்து ஒரு சின்ன சாங்குக்காகவது நம்ம இலங்கைக்கு போயிட்டு வந்துருவோம், ரொம்ப அழகான நாடாச்சே அப்படின்னு போகிறாங்க. இன்னொன்று வந்து இப்போ இந்த கொழும்புலலாம் நிறைய அந்த இதெல்லாம் இருக்குது, சூதாட்ட விடுதிகள்லாம் இருக்குது. இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு முக்கால் மணி நேரத்தில் போய் இறங்கி ஒரு கேம் ஆடிட்டு ஏதாவது முடிஞ்ச அளவு காசு எடுத்துகிட்டு இங்கே வரணும்னு நினைக்கிற நடிகர்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ அதனால் இலங்கைக்கும் நமக்குமான தொடர்புங்கிறது இந்த தொப்புள் கொடி உறவுங்கிறதையும் தாண்டி இன்றைக்கி வந்து ஒரு சுற்றுலா தளத்தில் மிக முக்கியமான இடமா இலங்கை நம்ம பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்படி ஒரு தொடர்புடைய ஒரு நாட்டில் நடக்கிற ஒரு இஷ்யூவை வந்து அது இரு நாடுகளுக்கு இடையேயான ஒரு பிரச்சனை தான். அதை வந்து பொலிட்டீஷியன் பேசும்போது அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னா இவங்க தொடர்ந்து பேசுவாங்க, ஓட்டுக்காக பேசுவாங்க, இது எந்த விளைவும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நடிகர், அதுவும் புதுசாக இன்றைக்கி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற ஒருத்தர் வந்து பேசும் பொழுது அவருக்கு பின்னால் திரள்கிற அந்த கூட்டத்தை எல்லாம் பார்க்கும்போது அவங்களே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இதுக்கு வந்து நம்ம உடனடியாக ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் இருக்கிற சிங்களவர்கள் இது தொடர்பாக சில எதிர்ப்புகளை காமிக்கிறாங்க. அதுதான் இங்கே வந்து பெரிய வதந்தியாக மாறுது. கொடியை வெட்டிட்டாங்க, கட் அவுட்டை எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. அப்படி எதுவுமே நடக்கலைங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த Jana Nayagan படம் இலங்கையில் வெளியாவது ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இருந்துட்டு போட்டுமே, அதில் என்ன பிரச்சனைங்கிறது தான் நம்ம கேள்வி. என்னென்னா இப்போ இலங்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வசூல் வருது, அது பாதிக்கப்படுது அப்படின்னா Jana Nayagan குழுவே கொஞ்சம் பயந்துருக்கும். இப்போ Vijay என்ன பண்ணார், இந்த படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் பெருசாக அரசியலில் ஈடுபடக்கூடாது, ஏன்னா அது வந்து இந்த பட தயாரிப்பாளருக்கு ஒரு பிரச்சனையாக மாறிடும் அப்படின்லாம் நினச்சாரு. படப்பிடிப்பை திட்டமிட்டபடி முடித்தாங்க. அதற்கப்புறம் தான் வந்து மேடையில் ஏறி பயங்கரமாக அரசியல் பேசுகிறாரு. ரொம்ப டேரிங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இனி அடுத்தடுத்த மேடைகளில் அவர் இன்னும் கூட டேரிங்காக பேசுவாருங்கிற அளவுக்கு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அப்போ நம்ம படத்தை முடிச்சு கொடுத்துட்டோம், இலங்கையிலிருந்து ஒரு தொகை வராமல் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் அவர் கச்சத்தீவுலாம் பேசுகிறாரு. அவர் பேசியும் கச்சத்தீவு தொடர்பாக எந்த பயனும் நடக்க போகிறதில்லை, எந்த பயனும் விளைய போகிறதில்லை. அது அவருக்கும் தெரியும். ஸோ எல்லா அரசியல் கட்சிகளும் எப்படி வந்து கச்சத்தீவை வந்து ஒரு ஓட்டுக்கான டூலாக பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி நம்மளும் பயன்படுத்துவோம்னு நினச்சி கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் இலங்கை அதை அப்படி நினைக்கல, கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்குது. ஐயோ Vijay வந்து ஒரு வேளை நாளைக்கு ஜெயிச்சிட்டாருன்னா என்ன நடக்கும், இதை கொஞ்சம் சிவியராக அவர் பேசுவாரோ அப்படின்லாம் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ எப்படி உலகம் முழுக்க இருக்கிற ஈழத்தமிழர்கள் வந்து seeman ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி இலங்கையில் வந்து இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இப்போ 2026 தேர்தலே சிஎம் ஆயிடுவார் Vijayலாம் நம்புகிறாங்க. எப்போவுமே இந்த அண்டை நாடுகளில் இருக்கிற அரசியல் வந்து நமக்கு தெரியாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், அந்த ஊடகங்களில் வர்ற செய்தியை வச்சுக்கிட்டு இவர் தான் அங்கே பெரிய ஆள்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவர் அங்கே ரொம்ப சின்ன ஆளாக இருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான நடைமுறை தான். அதனால் அதில் ரொம்ப நம்ம பேசி சிக்கலை ஏற்படுத்திக்க வேண்டாம். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த பரபரப்பு வந்து இலங்கையை தொத்திக்கிடுச்சு. இன்னைக்கு வந்து வந்திருக்கிற அமைச்சர், சென்னைக்கு வந்திருக்கிற அமைச்சர் வந்து இது தொடர்பாக கேள்வி எழுப்பும்போது இல்லை இல்லை கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு சொந்தமானது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது Vijay க்கு சொல்லப்பட்ட பதிலாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போ ஃபைனலாக என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை மேலும் Vijay வந்து அடுத்தடுத்த மேடைகளில் பேசினாருன்னா, இங்கிருந்து படப்பிடிப்புக்கு போகிறாங்கல்ல, இப்போ Sivakarthikeyan போகிறாரு, Dhanush போகிறாரு, சிம்பு கூட நாளைக்கு போகலாம் ஏதோ ஒரு படத்துக்கு. ஸோ இப்போ இவங்கெல்லாம் போகும் பொழுது அங்கே தேவையில்லாத சிக்கல்கள் வரும். ஸோ அதனால் Vijay வந்து எல்லா கட்சியும் தொட்டுக்கிற மாதிரி நாமளும் தொட்டுப்போன்னு நினச்சி கச்சத்தீவை தொடுவதை விட்டுட்டு இங்கே பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ அன்றாட பிரச்சனைகள், நம்ம இந்த சகஜமான ஒரு வாழ்க்கை வாழ முடியாத சூழல் இருக்கு இல்லையா? இப்போ சென்னை முழுக்க தோண்டி போட்டாங்க, இது வளர்ச்சிக்கான ஒரு விஷயந்தான். ஆனால் மழை காலத்தில் தோண்டி போட்டு சம்பந்தம் இல்லாத உயிர்கள் பலியாகும் பொழுது நீங்கள் அதுக்காக குரல் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து சென்னையில் சூளைமேட்டில் ஒரு பெண்மணி இறந்து போயிருக்காங்க, இந்த குழியில் விழுந்து இறந்துட்டாங்க. அப்போ Vijay கிட்டேருந்து ஒரு அறிக்கை வரணும்ல, இது சீக்கிரம் முடிங்க, மழை காலத்துக்கு முன்னாடி முடிங்க அப்படின்னு சொல்லணும்ல. அமைதியாக இருக்கார். இதெல்லாம் அவர் கேள்விப்பட்டாரா என்னன்னே நமக்கு தெரியல. அப்போது மனிதன் அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனையை நீங்கள் அரசியலாக கையில் எடுத்தால்தான் அவன் உங்களோட நேரடியாக கனெக்ட் ஆவான், ஓட்டு போடுவான், அல்லது அது குறித்து யோசிக்கவாவது செய்வான். ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு நடக்காத ஒரு விஷயத்தை நாமளும் பேசுவோம்னு பேசுவதை Vijay விட்டுட்டாருன்னா அடுத்தடுத்து வர்ற படங்களுக்கே அது நல்லது, இங்கிருந்து ஷூட்டிங் போகிறவங்களுக்கு இன்னும் நல்லது.